கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Praise the Lord, my dear brothers and sisters. உங்களுக்கு எல்லாருக்கும் இன்னைக்கு சமாதானம் உண்டாவதாக. ஏன்னா இந்த உலகமே சமாதானத்தை தேடி தான் போகுது. ஏன்னா உலகத்தில் காணுகிறது எல்லாமே இப்போ ஒரு என்டர்டைன்மெண்ட்டு எல்லாமே சமாதானத்தை குறித்து தான் இழுக்கப்படுகிறது. ஆனால் அந்த சமாதானம் உலகத்தரமாக கொடுக்குற சமாதானத்தில் ஒரு நிரந்தரமும் அதே போல் பியோர் பீஸ் இல்லைங்க. அது தற்காலிகமானது தான். ஏன்னா கொஞ்ச நேரம் அது போன பிறகு சினிமா தேட்டரோ இல்லை பீச்சோ பார்க்கோ உலகத்தில் எந்த விதமான கேம்ஸ் என்டர்டைன்மெண்ட் எது இருந்தாலும் சரி, அது கொஞ்ச நேரத்துக்கு தான். அந்த ஒரு கொஞ்ச நேரம் அதை மறந்து இருக்கலாம். ஆனால் அது சமாதானம் இல்லை. ஆனால் நம் தேவன் கொடுக்குற சமாதானம் எப்படின்னாக்கா அது நித்திய நித்தியமாக நிரந்தரமாக இருக்கிற அந்த சமாதானம். அந்த சமாதானத்தில் ஒரு கலக்கம் இருக்காது, ஒரு பயம் இருக்காது. அதே போல் இங்கே யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் சொல்கிறது, சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன், என் சமாதானத்தையே உங்களுக்கு தருகிறேன், உலகம் கொடுக்கிற சமாதானத்தின்படியே நான் கொடுப்பதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஸோ இப்பேற்பட்ட ஒரு சமாதானம் கொடுக்கறதுக்கு நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதில் மட்டும்தான் முடியும். ஏன்னா அந்த சமாதானத்தை உருவாக்குனதே நம்ம ஆண்டவர் தான். ஏன்னா நம்ம அந்த சமாதானத்தை கலக்கம் பாவத்தில் விழுந்த பொழுது ஆண்டவரே சிலுவையில் நம்மளுக்காக ரத்தத்தை சிந்தி நம்ம மேலே இருக்கிற அந்த பாவப்பழி தண்டனை எல்லாத்தையும் அவர் ரத்தத்தால் நம்மளை சுத்திகரித்து நம்ம இறுதியில் காணப்படுகிற அந்த கலக்கமும் பயமும் வேதனை பாவம் எல்லாத்தையும் அவரோட ரத்தத்தால் சுத்திகரித்து நம்மளுக்கு சமாதானத்தை உண்டாக்கி தந்திருக்கிறாரு. நம் பெரிய பாக்கியவான்கள். ஏன்னா நம்ம ஆண்டவரை நம் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அதனால நம்ம அவருடைய பிள்ளையாக இருக்கிறோம். அவருக்கு இந்த சமாதானம் தான் அவர் நிலையாக இருக்கிறது. அவர் நம்ம மீது ரொம்ப அன்பாக இருக்கிறதுனால அந்த சமாதானம், நம்ம இழந்து போன அந்த சமாதானத்தை மறுபடியுமா சிலுவையில் நம்மளுக்கு மீட்டு கொடுத்துருக்கிறாரு. நம்ம எல்லாரும் பாக்கியவான்கள். அதே போல் ஆண்டவரோட அன்பு, அவரோட சமாதானம் பெரியது. இந்த உலகத்தை காட்டிலும் அவர் ஒரு பெரிய ராஜ்யமாக இருக்குது. இந்த வானத்தையே பெட்ஷீட்டு போல மடிக்கக்கூடியவர். அவ்வளோ பெரிய சமாதான கர்த்தர் நம்மளோடு இருக்கிறாரு. அதே போல் அவர் கொடுக்குற சமாதானம் நித்திய நித்தியமாக இருக்கும். அங்கே அவர் சொல்கிற அந்த வார்த்தை காஸ்பல் ஆஃப் பீஸ். ஸோ இந்த காஸ்பல் ஆஃப் பீஸ் அது நம்மளுக்குள்ளே இருந்துச்சுனாக்கா நாம் பெற்ற இந்த சமாதானத்தை நாம் பிறருக்கும் பகிர்ந்து கொள்ளும் போது, அந்த காஸ்பலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணும்போது, அந்த குட் நியூஸை ஷேர் பண்ணும்போது அந்த சமாதானம் எல்லார் இருதயத்திலையும் அது போய் தங்கும். ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு வீட்டுக்கு போனாலும் அதே போல் இந்த தேவ சமாதானம் இங்கே உண்டாவதாக. அதே போல் நாமளும் ஒரு பிற ஜாதிகளை பிறர் ஆண்டவர் அறியாத மக்களுக்கு நாம் சொல்லும் போது அவங்க இருதயத்திலையும் ஆண்டவரோட வார்த்தையை சொல்லும் போது அவங்க இருதயத்திலையும் அந்த சமாதானம் உண்டாகும். கலக்கமும் பயமும் காணப்படாது. சாகிய காரணத்தினால் நாம் வந்து இந்த வார்த்தையின்படி, இந்த சத்திய வார்த்தையின்படி நம் தேவனை வந்து முழு இருதயத்தோடு ஏற்றுக்கொண்டு இந்த சத்திய வார்த்தை நம்ம இருதயத்தில் நம்ம அப்ளை பண்ணோம்னா, அதை நம்பணும்னா, அதே போல் நம்ம இருதயத்துலேயும் வந்து தேவ சமாதானம் தங்கியிருக்கும், நித்திய நித்தியமாக இருக்கும். அதனால் இந்த வார்த்தையை வந்து நீங்கள் அப்படியே சுதந்திரித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் தாமே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.